சார் இப்போ உங்க மொபைலை பாருங்க. உங்க ஆக்சுவலாக சார் அது நீங்கள் தான் சார், அது நீங்கள் தான் பண்ணணும். அது அங்கே வந்துட்டு கோ லைவ் ஒன்று இருக்கும் ஆப்ஷனு. அந்த கோ லைவ் கொடுத்துட்டீங்களா? நீங்கள் உள்ளே போனீங்களா முதல்ல? நீங்கள் அது ஆக்சுவலாக சார் நான் வந்து இன்னைக்கு ஒரு ஈவெண்ட் ஷெட்யூல் பண்ணியிருப்பேன். அந்த ஷெட்யூலில் போயிட்டு கிளிக் பண்ணிங்கனாக்கா அது ஓப்பன் ஆகிடும். கீழே வந்து பார்த்தீங்கன்னாக்கா கோ லைவ் ஒன்று இருக்கும். அதை நீங்கள் கொடுத்தீங்கன்னாவே ஆட்டோமேட்டிக்காக லைவ் வந்துடும். இப்போ பாருங்க.
இப்போ யூடியூப் ரீல்ஸ் வந்து சார், இப்போ அதில் இப்போ நம்ம அப்லோட் பண்ணுறது போகிறோம்.
நீங்கள்
இது கிட்டு லைவ் இது போகுது, மோஸ்ட் லைவ் வருது.
சரி இப்போ நான் ஒரு ஈவெண்ட்டு ஷெட்யூல் பண்ணியிருப்பேன். அது போய் பார்த்தீங்களா? ஷெட்யூல் ஒன்று இருக்கும் பார்த்தீங்களா? ஷெட்யூலுக்குள்ளே இருக்கா? ஷெட்யூலுக்குள்ள
அப்போ யூடியூப்ல ஆப் இருக்கு, வேற இது இந்த வாட்ஸ்அப் உங்களுக்கு பார்க்கணுமா?
இல்லை சார், நீங்கள் யூடியூப்ல தான் சார் பார்க்கணும். யூடியூப்ல தான் பார்க்கணும். இல்லை யாராச்சும் அங்கே யாராச்சும் பசங்க யாராச்சும் இருக்காங்களா பாருங்களேன். அவங்க நீங்கள் அவர்கிட்ட கொஞ்சம் கொடுங்களேன்.
மத்தூர் குழல் மங்கை
சார் சார் அவர் இருக்காங்களா யாராச்சும்? ஹலோ, ஓகே சார், லைவ் வருது. ஆனால் இருங்க, லைவ் ஆனால் என்னோட லைவ்